எம்மா, நான் கல்யாண வீட்டுக்கே வரல வரலன்னு சொன்ன பிறகு என்னை இப்படி இழுத்துட்டு வந்துட்டியம்மா. எனக்கு அக்காளுக வீட்டு கல்யாணத்துக்கு தானே வந்திருக்கோம். வேற அடுத்த வீடுக வீட்டு கல்யாணத்துக்கு உன்னை நான் கூட்டிட்டு போவியா செய்ய? ஆ, கொஞ்ச நேரம் சத்தம் போடாம வா. கல்யாணம் முடிஞ்ச உடனே சாயங்காலம் கிளம்பி போயிடலாம். உன்கிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி, கெட்டு முடிஞ்ச உடனே சாப்பிட்டுட்டு உடனே ரெண்டு மணிக்கெல்லாம் கிளம்பிடணும். அதுக்கு மேலெல்லாம் நான் இங்கே நிற்கவே மாட்டேன். சாயங்காலம் வீடு காண போவாவ. இங்கேரு, நான் அந்த பையனுக்கு மாமியார் முறையாக்கும். ரெண்டு கிராமுக்கு ஒரு மோதிரம் வாங்கி வச்சிருக்கேன். அந்த மோதிரத்தை கொடுக்கணும் டீ, இல்லைன்னா கேவலப்படுத்தி விடுவாவ. அதெல்லாம் நீ சாயங்காலம் கொடுக்காண்டாம். இப்ப நம்ம அந்த மேடையில போய் உனக்கு அக்காளுக்கு மோளுக்கு நீ கொடுப்பால, அந்த நேரம் அந்த மருமகளுக்கும் கொடுத்துட்டு வா. இது சாயங்காலம் இதுக்கு வேண்டி நிக்கணுமாக்கும். நான் மாத்துக்கு துணி ஒன்றும் கொண்டு வரல. இப்ப உடனே நம்ம கொடுத்தோம்னா நம்ம யாருன்னே தெரியாம போயிரும் மோளே. அதனால சாயங்காலம் அந்த மாமியார் சுருளுன்னு சொல்லிக்கிட்டு கொடுப்பாவ. அந்த நேரம் நம்ம கொடுக்கணும் மக்களே. சாயங்காலம் கொடுத்துட்டு நம்ம ராத்திரி எப்படியாவது போயிடலாம். பஸ்ஸை நம்ம வீடு வழியாட்டு போக சொல்ல மக்களே. என்ன எனக்கு ஒன்றும் தெரியல பாத்துக்கம்மா. நம்ம கொடுத்தாதான்டி உன் கல்யாணத்துக்கும் அவிய கொண்டு வந்து போடுவாவ. என்னதோ பண்ணி வைங்க. கொஞ்ச நேரம் என்ன தொந்தரவே பண்ணாதுங்க. நான் இங்க எங்கேயாவது ஓரமா உட்காரே. இங்க பாரு, எங்கேயாவது நின்றுட்டு பூமாரி பூமாரின்னு என்ன கூப்பிடக்கூடாது. சரி, எங்கேயாவது போய் அமைதியா உட்காரு. அம்மா, தங்கச்சி எங்க போனா? அவளை மட்டும் தேட மாட்டாளா, நீயே தேடிக்க.
இம்மா லட்சுமி,
அத்தா
இம்மா ஞாத்துக்கே வர வேண்டியவிய. இம்மா இப்ப கல்யாண முகூர்த்தத்து அன்னைக்கு இப்ப வந்திருக்கிறிய. வாருங்கம்மா, உள்ள வாருங்க.
வாரம் அத்தா.
அம்மா, உன் மாப்பிள்ள உன் இளைய மோல எங்கம்மா?
எங்க கூட தான் நின்னாவ. இப்ப வெளிய பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்க போயிருக்காவ.
இம்மா இட்லி காப்பி எல்லாம் ரெடியா இருக்கும், வாங்கம்மா வந்து சாப்பிடுங்க.
குமரி வா, இட்லி காப்பி எல்லாம் ரெடியா இருக்குவா. நம்ம முதல்ல பொண்ணெல்லாம் பாத்துக்கிட்டு வந்து காப்பி குடிப்போம் வா. ஏம்மா மத்தியானமே சாப்பிடலாம், எனக்கு பசிக்கலம்மா.
வா மக்களே, உள்ள வாருங்க. இனி முகூர்த்தம் கெட்டெல்லாம் முடிச்சு இனி அதுக்கு அடுத்தது இங்க வந்து கல்யாண மண்டபத்துக்கு வரும்போது லேட் ஆகும் மக்களே. வாருங்க, வந்து சாப்பிட்டுட்டு போங்கம்மா.
ஆ சரி பெரியப்பா.
அம்மா எனக்கு கொஞ்சம் வேலையா இருக்குமா, உள்ள வாருங்க, என்ன வந்து சாப்பிடுங்க. தம்பி தம்பி பரமு, சித்தியையும் அக்காளையும் கூட்டிட்டு போய் சாப்பிட குடும்பக்கா. இந்த சித்தப்பா அந்த பக்கம் எங்கேயா நிப்பாவ, சித்தப்பாயும் தங்கச்சியும் கையோட கூட்டிட்டு வந்துருமாக்களே.
ஆ சரிப்பா. சித்தி வாருங்க. ஏக்கா வா. அண்ணே அண்ணே, தங்கச்சி என்னம்மா இட்லி சாப்பிடுறியா? நான் இப்பதான் சாப்பிட்டேனே. எங்க அம்மை அக்கானையும் கண்டியலா? அவி அண்ணா வந்துட்டு இருக்காவ. ஆமா அக்கா எங்க தம்பி? அக்காளா? அண்ணா ஒரு ரூம் இருக்கு பாரு, அந்த ரூம்ல அவளுக்கு மேக்கப் போட்டுட்டு இருக்காவ. மேக்கப்பா? ஆமா, விடிய காலம் நாலு மணிக்கே அக்கா குளிச்சு அங்க இருக்கா. அஞ்சு மணி போல மேக்கப்காரங்க வந்து மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு இருக்காவ போல இருக்கு. இன்னும் முடியல. இனி கல்யாண முகூர்த்தம் வரைக்கும் மேக்கப்ப பண்ணிக்கிட்டே இருப்பாவளோ என்னதோ. அம்மா அக்காளை போய் பாப்போம் வாங்கம்மா. சரி அப்ப நீங்க சாப்பிட்டுக்கிட்டு அண்ணா ஒரு ரூம் இருக்கு பத்தியலா, மணமகள் அறைன்னுட்டு அந்த அறைக்குள்ள போங்க. அங்கதான் வந்து அவளும் மேக்கப் நடந்துட்டு இருக்கு. நீங்க அங்கேயே ரெஸ்ட் எடுத்துக்கிடுங்க. மலர், உனக்கு ஒரு பூ கூட இருக்கு, நீ அதை கையில கொண்டு திரியிறியா?
என்ன இவ்வளவு பெரிய இடத்துல வச்சிட்டு வாங்கினே, எதுக்குன்னே எனக்கிட்ட பூ கூடைய தந்து சமக்க சொல்றியா? ஒரு நிமிஷம் இருவாரு. ஏம்மா, நான் ஒன்னும் பூ கூடைய சுமந்துட்டு வர மாட்டேன். இந்த அண்ணன்ட்ட சொல்லுமா, நானே வீட்டுல இருந்து ஒரு பேக் கூட கையில எடுக்காம வாரேன், இந்த அண்ணன் பூ கூட என்கிட்ட தருவாங்களாம். ஐ என்ன இது, என்னது? இதான் பூ கூடை. இதை நீ கையில வச்சிருப்பியா? என்ன தானே என்ன அழகா இருக்குன்னே. இத கல்யாணம் ஃபுல்லா வச்சிருக்கணுமாண்ணே. ஆமா, அக்கா போவாளா, அவ கூடாலேயே நீ இந்த பூ கூடையும் சுமந்துக்கிட்டே நடக்கணும், ஸ்டைலா நடக்கணும்னு. என்ன என்ன இந்த பூ அழகா இருக்குன்னு. இந்த கல்யாணம் முடிஞ்ச உறவைக்கு இதுல இருந்து ஒரே ஒரு ஒரே ஒரு ரோஸ் கலர் ரோஜா பூ தந்தா போதும்னு தருவியானே. ஐயோ தங்கச்சி, இது உனக்கு தான். நான் உனக்குன்னு தான் நான் ரெடி பண்ணி வச்சிருந்தேன், சரியா? இது உனக்கு தான், நீயே வீட்டுக்கு கொண்டு போலாம். ரொம்ப தேங்க்ஸ்னே. ஐ அழகா இருக்கு. நாங்க அக்கால போய் பாக்குறோம். சரிக்கா, எனக்கு நிறைய வேலை கிடக்குக்கா, இனிதான் போய் குளிச்சு துணியெல்லாம் மாத்திட்டு எடுத்துட்டு வரணும். நான் போறேன். எனக்கா ஏதாவது வேணும்னா என்ன ஃபோன் பண்ணு. ஆ சரி தம்பி, போ. Excuse me. ஆ
கொஞ்சம் தள்ளுமா.
யார் இவன்? எவ்வளவு அழகா இருக்கான். எப்பவும் என்னையே சுத்தி சுத்தி என் கண்ணிலே படுற மாதிரி வந்துட்டே இருக்கான். ஐயே தங்கத்துக்கு மோகன் போயிட்டானே. பெரியம்மா நல்லா இருக்கீங்களா பெரியம்மா? அடே பூமாரி, நீயே மக்களே. அம்மா அம்மா எல்லாம் எங்க? நாங்க எல்லாரும் வந்திருக்கோம். அம்மையும் தங்கச்சியும் அக்காளை பார்க்க போயிருக்காவ. அப்படியா மக்களே? நான் கவனிச்சேன் இல்ல பாத்துக்க. பெரியப்பாய கண்டியலா? பெரியப்பாய கண்டோம். நான் உள்ள வேலையா நின்னே மக்களே, என்னதை எடுத்து எங்க வைக்கணும்னு ஒன்னும் தெரியல. சாதனங்கள் எல்லாம் எங்க கிடக்கணும்னு தெரியல. சமயக்கார ஆளுவ அதை கொண்டா இதை கொண்டான்னு கேட்கும்போது எனக்கு எங்க இருக்குன்னு தெரியல பாத்துக்க. இந்த பெரிய பாயா வருவான்னு பார்த்தா அவியல காணையில. இந்த மேனகாலுக்கு முவன் எங்கனிக்கு இப்ப போனா அவனாவது எல்லாம் பார்த்தெடுத்து செய்வான்னு பார்த்தா அவனும் குடுகுடுன்னு ஓடிட்டான். நான் ஒத்தைக்கு நின்று என்ன செய்யுதுக்குன்னு யோசிச்சு பாரு. யாரு பெரியம்மா, யாரை தேடுறிய? ஏதாவது ஒரு பையனை தான் தேடியே. ஏ பொருள் எல்லாம் கேட்டுட்டு இருக்காவ வைப்புக்கார ஆளுவ, எங்க இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல. என்ன வேணுமா
மாமி? ஆமா, பெரியப்பா எங்க?
மக்களே? பெரியப்பா எங்க இருக்காருன்னு தெரியல. போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்காரு பாத்துக்க மக்களே. இந்த வைப்புக்கார ஆளுவ என்ன கேட்காவ, எங்க இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து கொடுத்துரு மக்களே. எல்லாரும் என்கிட்ட வந்து பூ எங்க இருக்கு, அது எங்க இருக்கு, இது எங்க இருக்குன்னு கேட்காவ. என்ன கொண்டு ஒன்னும் கழியலம்மா, தலை சுத்தா இருக்கு பாத்துக்க. எங்கன வெளியேன்னு தெரியல, ஒரு மாதிரி இருக்குது. மாமி அதான் நேத்துக்கே சொல்லிட்டேல எல்லாத்தையும் பாத்துக்கன்னு. நான் இப்பந்தான் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு வந்தேன். எண்ணெய் பாக்கெட்டு பக்கத்துலேயே தான் இருக்கு. அவனும் கண்ணு தெரியாம கேட்டிருப்பானுவ. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிட்டேன். இங்க பாருங்க, நீங்க வாங்க முதல்ல சாப்பிட்டுட்டு வந்து இருங்க ஒரு இடத்துல. எப்படி மக்களே சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு புறவு பாத்துக்கிடலாம். முதல்ல வாங்க, உங்களுக்கு சாப்பாடு எடுத்தாரேன். ரெண்டாவது போய் அவனால சாதனம் எல்லாம் எடுத்து காட்டி கொடுங்க. மக்களே ரெண்டு இட்லி போதும் எனக்கு, அதுக்கு மேல என்னால தின்ன முடியாது.
சரி வாங்க, நான் உங்களுக்கு எடுத்து தரேன். குமாரி, நீ காப்பி குடிச்சால மக்களே? குடிச்சேன் பெரியம்மா, நீங்க போங்க. நீங்க வாரியா மக்களே? இல்ல பெரியம்மா, நீங்க போங்க, நான் அக்காவை பார்த்துட்டு வரேன். யார் இவங்க? நம்ம பெரியம்மைய பார்த்து மாமி மாமின்னு கூப்பிடாவ. நம்ம பெரியம்மா இவனுக்கு மாமினா நம்ம அம்மையும் இவனுக்கு மாமி தான். அப்ப எனக்கு இவன் அத்தை பையனா? எவ்வளவு பொறுப்பா இருக்கான், எவ்வளவு படபடன்னுட்டு வந்து எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு செய்யறான். எல்லா பொறுப்பையும் இவன்ட்ட தான் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. பெரிய ஆளுதான்.
பூமி.
ஐ கார்த்திகனா.
அண்ணாலாம் சொல்லக்கூடாது, அத்தான் சொல்லணும்.
அண்ணன் சொன்னா என்னன்னே தப்பு?
ஆ, உங்க அம்மா எனக்கு மாமி, அதனால நீ என்ன அத்தான்னு தான் சொல்லணும், சரியா?
சரி கார்த்திகத்தான்.
பாய்.
பாய். என் கூட விளையாடவே இல்லை பாரு.
கொஞ்சம் பிஸிடா, வேலையெல்லாம் முடிச்சிட்டு உன் கூட விளையாடுவேன், சரியா?
சரிண்ணே.
ஆ
ஆ சரி தான்.
ஆ.
பாப்பா, உன் பேர் என்ன? பூமிகா. யாரோட பொண்ணு? நான் லதாவோட பொண்ணு. ஓ, லதா சித்தி பொண்ணா நீ? ஆமா ஆமா, லதா சித்தி பொண்ணு தான். ஏ பூமாரி, யாருட்டி இது? அம்மா, லதா சித்தி பொண்ணாம்மா, பூமிகாவாம். லதா பொண்ணா? ஆமா, லதா பொண்ணு தானா. ஆமா, உங்க அப்பா வெளிநாட்டுல இருந்து வந்தாராமாக்கா? அப்பா அமெரிக்கால இருக்காவல்ல, அப்பா வரல. நானும் அம்மையும் வெளிநாட்டே போயிட்டு வந்தோம். அப்படியாம்மா, சரி சரி.
ஏ பூமிகா.
அக்கா அக்கா. என்னம்மா? எங்க தாத்தா கூடவ நான் சொல்லிட்டு வரேன்க்கா. ஆ சொல்லிட்டு என் கூட வந்து இருப்பியா? ஆ சரி சரி, நான் வந்து இருப்பேன். எங்க தாத்தாட்ட சொல்லிட்டு மட்டும் வரேன், இல்லைன்னா தேடி திரிவாரு. ஆ சரி போ. அம்மா, லதா சித்தி நம்மளும் சொந்தம் இல்லாமா? ஆமா மக்களே. அப்ப மேனகானா யாருமா? மேனகா லதாளுக்கு அண்ணனுக்கு பொண்டாட்டி. அப்படியா? அப்ப அவ எனக்கு யாரு? லதா உனக்கு சித்தினைக்கு மேனகா மாமி முறை வரும். மாமி முறையா? அவ இவ்வளவு நாளும் பாம்பேல இருந்திருக்கா, அதான் நம்மளுக்கு தெரியாது. நம்மளும் இந்த ஊருக்கு ரொம்ப வரது இல்லல்ல. ஓ சரிம்மா, சரி சரி. பூமாரி, இந்த அக்கா உன்னை தேடுனா என்னன்னு போய் பாரு. ஆ சரிம்மா. ஐ, இவங்க அப்ப எனக்கு அத்தை பையனா? ஐயோயோ, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ம் என்னையும் அப்ப அவங்களுக்கு தெரியும் போலுக்குல்ல. தெரியுமோ தெரியாதோ தெரியல, எப்படி பேசுறது? இந்த பூமி கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும். அப்போ பூமிகிட்ட பேசுறதுக்காக அவன் வருவாள்ல, அப்போ நம்ம பேசலாம். சரி பாப்போம்.